எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எக்ஸு டிஜிபி சார் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட் ஒருத்தர் கேட்டதுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள். அவர் பிசி ஓவரால் ரிசல்ட் எப்போ வரும்னு சொல்லி கேட்டிருக்காரு. எலெக்ஷனுக்கு அப்புறங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் பத்தொம்போதுக்கு அப்புறம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை தான் நானும் சொன்னேன். நான் சொன்னதுக்கு எல்லோரும் சண்டைக்கு வந்தீங்க என்கிட்ட. அதாவது எல்லோரும் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். டிஎன்பிஎஸ்சி வேறு, டிஎன்யூஎஸ்ஆர்பி வேறு. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த பாடி அதுக்கான சில விதிகள், சில சட்ட விதிமுறைகள்லாம் இருக்குது. யூஎஸ்ஆர்பி அப்படி இல்லை, சரிங்களா? அதை நல்லா முதல்ல தெரிஞ்சவங்க அந்த கமெண்ட்லேயே எனக்கு ஒருத்தர் போட்டிருந்தாரு, சார் நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க, அந்த பாடி வேறு, யூஎஸ்ஆர்பி வேறு அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருந்தார். நான் அதை கமெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒருத்தர் போட்டிருந்தார். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டோட்டலாக வந்து டிஎன்பிஎஸ்சி வேறு, டிஎன்யூஎஸ்ஆர்பி வேறு. இன்னும் ஆச்சு, இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது. இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க. எலெக்ஷன் முடிஞ்ச மறுநாளே வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவுண்டிங் வரைக்கும்லாம் போகாது, பயப்படாதீங்க. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே போட்டுருவாங்க, ரிசல்ட் போட்டுருவாங்க. சீக்கிரமே வந்துடும், இன்னும் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்துடும், சரிங்களா? Thank you. வேறு எதுவும் உங்களுக்கு எதுவும் சந்தேகம்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நிறைய பேர் திட்டினீங்க, அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.